அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நாம் அனைவருக்கும் நாம் பார்க்கும் வேலையினால் உடல் வலியும் உடல் காயங்களும் மனக்கவலையும் மனக்கஷ்டங்களும் அதிகமாகவே இருக்கும். அப்போது நபி அவர்கள் காட்டித் தந்த இந்த திக்ரை நாம் தூங்குவதற்கு முன்பு ஓதிவிட்டு தூங்கினால் நம்முடைய அனைத்து வலிகளையும் போக்கிவிடும் இன்ஷா அல்லாஹ். ஏனென்றால் நாம் படுக்கைக்கு செல்லும்போதுதான் அந்த வலிகளை உணர்கிறோம். அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், என்னுடைய மனைவி ஃபாத்திமா திருக்கை சுற்றுவதால் தம் கையில் ஏற்பட்ட காயங்கள் குறித்து தம் தந்தை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் முறையிடுவதற்காக சென்றார்கள். ஏனெனில் போர்க்கைதிகளான அடிமைகள் சிலர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் வந்திருப்பதாக அவருக்கு செய்தி வந்திருந்தது. ஆனால் ஃபாத்திமா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்க்கவில்லை. ஏனென்றால் நபி அவர்கள் வீட்டில் இல்லை. அப்போது தாம் வந்த நோக்கத்தை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களிடம் ஃபாத்திமா கூறினார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வீட்டிற்கு வந்தபோது ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் விவரத்தை தெரிவித்தார்கள். நபி அவர்கள் எங்களிடம் வந்தார்கள். அப்போது நாங்கள் எங்கள் படுக்கைக்கு சென்று விட்டோம். நபி அவர்களை பார்த்த உடனே நாங்கள் எழுந்திருக்க போனோம். அவர்கள், நீங்கள் இருவரும் உங்கள் இடத்திலேயே இருங்கள் என்று சொல்லிவிட்டு அவர்களே வந்து எனக்கும் ஃபாத்திமாவுக்கும் இடையே அமர்ந்தார்கள். அவர்களின் பாதங்கள் என் வயிற்றில் பட்டு அதன் குளிர்ச்சியை நான் உணரும் அளவுக்கு நெருக்கமாக அமர்ந்தார்கள். அப்போது அவர்கள், நீங்கள் இருவரும் கேட்டதை விட சிறந்ததை நான் உங்களுக்கு அறிவிக்கட்டுமா என்று கேட்டார்கள். நீங்கள் இருவரும் உங்கள் படுக்கைக்கு செல்லும் போது அல்லது உங்கள் விரிப்புக்கு செல்லும் போது முப்பத்தி மூன்று முறை சுப்ஹானல்லாஹ், அல்லாஹ் தூயவன் என்றும், முப்பத்தி மூன்று முறை அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ்வுக்கே புகழ் அனைத்தும் என்றும், முப்பத்தி நான்கு முறை அல்லாஹ் அக்பர், அல்லாஹ் மிக பெரியவன் என்றும் சொல்லுங்கள். அது உங்களுக்கு பணியால் ஒருவர் இருப்பதை விட சிறந்ததாகும் என்று கூறினார்கள். சுப்ஹானல்லாஹ். நம்முடைய வாழ்க்கையிலும் நாம் பார்க்கும் வேலைகள் நமக்கு நிறைய உடல் வலிகளை தருகிறது. அந்த வேலைகளினால் நமக்கு அதிகமான மன கஷ்டமும் மனக்கவலையும் அதிகமாகவே இருக்கிறது. எனவே நபி அவர்கள் காட்டித் தந்த இந்த அழகான திக்ருகளை தினமும் நாம் தூங்குவதற்கு முன்னால் ஓதிவிட்டு அதற்கான பலனை அடைய அல்லாஹ் நம் அனைவருக்கும் அருள் புரிவானாக. ஆமீன். இறையச்சத்தோடு வாழ்வோம், மறுமையில் வெற்றியாளராவோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.